ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நியூஸ் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு உங்கள் எல்லாத்தையும் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணலான்னு இருக்கேன். எங்கே மீட் பண்ணலான்னு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்ம வேளச்சேரி ஏ டு பி பக்கத்தில் உள்ள நம்ம ஜொமேட்டோ ரெஸ்ட் பாயிண்டில் தான், நம்முடைய ஜொமேட்டோ ரெஸ்ட் பாயிண்டில் தான் மீட் பண்ண போகிறோம். யாரெல்லாம் என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படி ஆசையாக இருந்துச்சுன்னா நாளைக்கு பார்க்கலாம். பத்தரை மணிக்கு காலையில் பத்தரை டு பதினொன்று மணி வரைக்கும். ஓகே, ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கே இருப்பேன். ஸோ நீங்கள் அந்த பக்கமாக இருந்தீங்க அப்படின்னு நினை இருந்தீங்கன்னா பா அதாவது என்ன பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பக்கம் வர முச்சில் பாருங்கள். ஓகேயா, நாளைக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கே இருப்பேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல, ஸோ அதனால் ஒரு ஆப்ஷனை வந்து நாளைக்கு கொடுத்துருக்கேன். அது மாதிரி நம்ம ஜொமேட்டோ ரெஸ்ட் பாயிண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்க போகிறேன். ஓகேயா, ஸோ அதுதான், அது twenty four hours rest point. ஓகேங்களா, அதனால் நாளைக்கு அங்கே தான் பத்தரை மணிக்கு இருப்பேன் காலையில். ஓகேயா, காலையில் பத்து டு பதினொன்று அந்த பக்கம் இருப்பேன். ஸோ பார்க்க வர்றவங்க பார்த்துக்கலாம். ஓகே ரைட்டு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏன் அது எதுக்கு இப்படி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஓட்டுறோம், சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் ஓகே தான். அது அதை தவிர்த்து நீங்கள் மூணு நேரம் சாப்பாட்டில் ஒரு நேரம் ஃபுல் டைம் நீங்கள் எதுவுமே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. அதாவது சாப்பிடாமே க சுத்தமாக சாப்பாடு தவிர்க்கிறீங்கன்னா அது தப்பு. ஓகேயா, ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். அதில் வந்து நீங்கள் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸோ இல்லை வேறு ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்ருங்க. ஓகேயா, வே புரியும் நினைக்கிறேன். நான் சொல்ல வர்றது என்னென்னா, எதுவுமே சாப்பிடாம விடக்கூடாது. அந்த பசிக்கும் போது நீங்கள் ம மூணு நேரத்தில் ஏதாச்சும் ஒரு நேரத்தோட நீங்கள் மிஸ் பண்ண சுத்தமாக மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எனக்கு அந்த பிரச்சனை சந்திச்சிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாதமாக தொடர்ச்சியாக வந்து ஒரு வேளை சாப்பிட்றதே இல்லை. மார்னிங் வந்து சாப்பிட்றத பார்த்தீங்கன்னா சுத்தமாக தவிர்த்திருந்தேன். ஒன்றுமே எடுக்க மாட்டேன். சாப்பாடுனா மார்னிங் வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன். அப்படி சாப்பிடாம விட்டதுனால விளைவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு அல்சர் வந்திருக்கு. ஸோ அந்த அல்சரில் வந்து நான் மீண்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு மாதத்துக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஊசிலாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் ஓகேங்களா, ட்ரிப்ஸ்லாம் ஏற்றிருந்தோம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இந்த பிரச்சனையை வந்து யாருக்குமே வரக்கூடாது. இந்த வயசு, இதை எனக்கு வயசு முப்பது வச்சுக்கோங்களேன், முப்பது தான் வச்சுக்கோங்களேன், முப்பது. என்னை விட சின்ன வயசில் உள்ள பசங்க ஓடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அதோட அரு விளைவுகள் தெரிய வராது. கொஞ்சம் வயசு வரும் போச்சுல அதோட விளைவுகள் வர வரும். ஓகேவா, அதனால் எனக்கு இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. பிற்காலத்தில் பெரிய பிரச்சனை சந்திக்கும் போச்சுல அது நம்மளால் தாங்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. ஓகேங்களா, சாப்பிட்ருங்க. இது சொல்லணும்னு தோணுச்சு, எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம மட்டும் இவ்வளோ பிரச்சனை சந்திக்கும் போச்சுல அது சொல்லணும் இல்லையா? ஸோ அதை தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வேறு என்னென்னா, சென்னைக்கு வந்திருக்கேன். நான் நாளைக்கு உங்களை மீட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். ஓகேவா, அதுவும் ஒரு குட் நியூஸ் இல்லையா? ஸோ அந்த அந்த நியூஸோட உங்களையும் மீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாளைக்கு வச்சுருக்கேன். மார்னிங் ப டென் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ டு பி பக்கத்தில் உள்ள ஜொமேட்டோ ரெஸ்ட் பாயிண்டில் மீட் பண்ணலாம். ஓகேவா, அவங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்க முடிச்சல அவங்கள வந்து மீட் பண்ணுறேன், பார்க்கலாம்.
சொல்லுங்கள், யாரெல்லாம் வருவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வேளச்சேரியில் உள்ள ரெஸ்ட் பாயிண்டில் மீட் பண்ணுறதுக்கு நாளைக்கு பார்ப்போம். ஓகே, பாய். வழக்கம் போல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம்.